கொடுக்கல சொல்லு.
அண்ணா போதும் அண்ணா, நீ இருந்தா என்ன பண்ணணும், நல்லா வாழணும். நாளைக்கு வந்தா நல்லா உட்கார வச்சு சாப்பாடு போடணும், வச்சுட்டு போகணும் அண்ணனுக்கு.
நினைச்சு பார்த்தாளா?
ஏன்னா பால் கொடுக்குற பாலாடுனா நான் மோரு குடிச்சேன்னு எல்லாத்தையும் வலிச்சு போனால கார்த்தி மாசம் ஆகக்கூடாது. ஆ போன போற சும்மாக்கிற ஆளுங்களா வீட்டுக்காரங்கிட்ட படுத்து புள்ளைய வாங்கிக்கிறது வாங்கி அத்தவனே.
என்னடா? ஆமா.
ஏன்னா ஏழாம் மாசம் பூ முடிக்கணும், ஒன்பதாம் மாசம் வேலை காப்பனா, எனக்கு யானை மேல குதிரை மேல எடுத்த வந்து சாய்ங்க அண்ணா.
ஐயோ ஐயோ அப்பா.
அவன் கடை வாங்கி ஃபைனான்ஸ் கட்ட முடியாதோ வண்டியை தூக்கி போய் ஒரே தங்கச்சி கஷ்டப்படுவாள்னு கஷ்டப்ப. ஏன்னா மோந்திரம் இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்தாந்துருக்கலாமே. கேட்டுக்க கதையை. மோந்திரம் அவன் கஷ்டப்பட்டு வட்டிக்கு வாங்கி வாயாரான், ஏதோ இருக்கிறத இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்தாந்துருக்கலாம். நான் மோந்திரம் அது மட்டுமா, புள்ள பத்த உடனேயும் புள்ள பத்த உடனேயும்
ஏன்னா இவன் சம்பாரிச்சாலையா? சொல்லுடா.
சலு நம்ம வீட்டுல இருந்து அரிசி எடுத்து போகணும்.
இங்க இருந்தா?
அங்க தாய் வீட்டுல இங்க வா, நீ கிட்ட நில்லு, பேர் வைக்கணும்னா நம்ம போகணும்.
ஆமா.
அவ வீட்டு வாரிசு சுமக்கம்.
ஐயோ ஐயோ
கார்த்தி மாசம் இந்த பேர் அந்த பையன் நல்லா கூட எதுவும் நடக்காது, அந்த பையனுக்கு மாலை போட்டு விட்டுடுவாங்க.
ஐயோ,
ஐயோ இந்த குளிர்ல அந்த பையன் ஒதுங்கி நிற்பான் பாரு.
எதுக்கு மழை போடுறாங்க?
ஐயப்பனுக்கு வேண்டுதல் கிடையாது.
ஆ
ஏன்னா பிப்ரவரி முப்பத்தி ரெண்டாம் தேதி கிடையாது, முப்பத்தி ரெண்டு பிப்ரவரியா,
இல்ல இல்ல எந்த முப்பத்தி ரெண்டு.
எங்கடா இருக்கு?
பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி கோயிலுக்கு போறோம். நீ துண்டுறதுக்கு மிச்சரு வச்சுட்டு ஜோல்ல பைய நெய் தேங்காய் கால் சவரம் மோதம் இதெல்லாம் ஐயா ஐயப்பன் கேட்குறாரு. இதெல்லாமா கேட்க ஒரு ஒரு கிலோ மாவு ஆப்பிள்
ஐயோ ஐயோ அப்பா,
எதுக்கு கேட்கணும்?
ஏன் கேட்கணும்? நேத்து சாமி கேட்டுச்சா?
ஏன் கேட்கணும்? எதுக்கு வருவாளுங்க ஆத்தா வீட்டுக்கு?
கேளான்ட்டான். கேள்றா கேள்றா,
ஏன் வந்த?
அண்ணி, எனக்கு சொந்தன்னு சொல்லிக்க யார் இருக்கிறாங்க உங்களை தவிர? நான் கெட்டு வந்தா எங்க அண்ணி வருவேன்?
ஏமா
என் தாய் வீடு தானே தேடி வருவேன் அண்ணி.
எங்கனா போடிய, இங்க ஏன் வந்த?
குதிரை நரியோ யானை நரியோ வாரி போனிய சீர்வரிச அன்னி போதும்னு வச்சுட்டு போத்தான அண்ணன் வாழ்வான்னு. இதுக்குள்ள என்ன, எனக்கு மிக்சி பத்தல, எனக்கு வாட்சிக்கு மிக்சர் பத்தல, எனக்கு ஐந்து பாக்ஸ்
வானான்னு சொல்லடா,
குழந்தை நின்னுக்குன்னே போட்டு எடுக்கிறது வாஷிங் மிஷின்.
வானான்னு சொல்ல. குடு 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 குடுன்ட்டா.
ஒண்ணுன்னா வானான்னு இருப்பேனே. அவன் பாவம் கடன் வாங்கின வீட்டை கூட அடமானம் போட்டுக்கிறான். இன்னும் பொண்டாட்டியத்தான் எங்கே கொடுக்க, எனக்கு தான் கொடுத்துருவான்னு நினைக்கிறேன்.
ஏய், இப்ப என்னடி வேணும் உனக்கு?
அண்ணி, என் பிள்ளையோட முகத்தை பாருங்க அண்ணி, பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க. ஒருவேளை கஞ்ச கூழ இருந்தா என் பிள்ளைங்களுக்கு ஊத்துங்க அண்ணி.
பாருடா.
அவங்க பசியை போக்கிட்டு நான் இந்த இடத்துல இல்ல, நான் போயிடுறேன் அண்ணி. என் பிள்ளைங்களை ஐயோ
எப்படி எப்படி
அவன் அடிச்சா தம்பி அடிச்ச மண்டபம்.
யாத்தா
ஐயோ, கீழே போயிருக்குது அந்த குழந்தை.
குடுமா எல்லாம் குடு அடிக்க இல்ல இத்த இத்த ஒட்ட
ஆ தம்பி அத்தை தம்பி அத்தை தம்பி அடிக்காத தம்பி தூ அடிக்காத தம்பி அடிக்காத தம்பி அடிக்காத தம்பி அடிக்காத அத்தை தம்பி
நல்லா தான் இருக்குது. இதுக்கா பசிய
அதுக்கு எஸ் எஸ் ஐயோ, இப்படியே குத்துறான், இப்படியே குத்துறாமா, இப்படியே குத்துறாமா, ஊரு ஊரா இப்படியே குத்தி என் வாயை வீங்க வச்சிடுறா.
ஐயோ நான் குத்து நீ குத்து.
நாளைக்கு ஆட்சியில
சரிடா, பசி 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 அவன் தேடி வந்துட்டான்.
இரு வரேன், இங்க நில்லு. அந்த அம்மா கூப்பிடுறாங்க பாரு, பாத்துக்கினே. அம்மா, கெட்டு நொந்தாலும் தாய் வீடு வரக்கூடாதுன்னுவாங்க. ஏழு மக்களை எடுத்துக்கிற தாய் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அந்த பாவி ஒரு வேளை கஞ்சி உங்களுக்கு ஊத்த மாட்டேன். அவன் அண்ணனை கட்டிக்கலன்னு அவன் மேல கோவம், அதனால உன்னை பழி வாங்குற அம்மா.
நீ எடுத்து சொல்லக்கூடாதடா.
அவ போடுற சாப்பாட்டுல விஷம் வச்சு சாவ வச்சிருவாரு. இந்த பாய உயிரை போட்டா இன்னும் நாற்பது ரூபாய்க்கு இருக்குதும்மா இந்த வருஷத்துல.
அழாதடா.
தானாவே வந்து இந்த பணியில நான் ஏன் அழ போறேன்? ஏழு மக்களை இட்டுக்கணும் வந்திருக்கிற அந்த பாவி சாப்பாடு போட மாட்டேன். உங்களுக்கு ஒருவேளை கஞ்சி ஊத்த மாட்டாமா? ஏழு மக்களை இட்டுக்கணும் என் வீட்டுக்கு வா. இந்த பாவி நான் பிச்சை எடுத்தாவது உங்களுக்கு ஒரு வேளை சாதம் போடுறேன்.
உங்களுடைய வீட்டுக்கா? ஐயா, என் அண்ணன் யாரு? தாராள பிரபு. இந்த நாட்டு மக்களுக்கு இல்லை என்று வருபவர்களுக்கு வாரி வாரி கொடுக்கிற தாராள பிரபு. ஒரே ஒரு தங்கச்சி கெட்டுன்னு வந்து வந்துட்டேன். அவளுக்கு ஒருவேளை கஞ்சா கூழ ஊத்தலன்னு இந்த நாட்டு மக்கள் என் அண்ணன் இழிவா பேசக்கூடாது.
சைலண்ட்.
அந்த சொல்லி என் அண்ணனுக்கு வேண்டாம் ஐயா. நல்லதோ கெட்டதோ நான் என் வீட்டிலே இருந்து முடிச்சுக்கிறேன் ஐயா.
அம்மா, உள்ளூர்ல அண்ணன் வீடு இருக்கும் பொழுது மாட்டான் வீட்டுல சாப்பிட்டா என் அண்ணனுக்கு இழிவு வரணும், நீ சாப்பிட வரமாட்டேன்னு சொல்றியம்மா. இதெல்லவாம்மா பாசம். கேட்டுக்கணியா தேவடியா?
ஏய்
தெய்வம் காது கேட்கல, தெய்வம் கோயில் இல்ல.
இல்லடா, அந்த சக்கத்துல மொன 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 மொனன்ற ஆளுங்க என்னன்னு தெரியலையே, அதனால பார்த்துட்டு வந்து.
அம்மா, வீடு தேடி வந்தவங்களுக்கு ஓடி தேடி தண்ணி ஊத்தணும்.
என்னடா வந்துட்டா? ஆமா, அதனால
அதனால அவளை விடு, உன் அண்ணன் செத்தான், அவளை பழி வாங்குற. அந்த ம குழந்தைங்க முகத்தை பாருமா, ராமர் பாலம் கட்டுற குரங்கு வரல, அது மாதிரி இருக்குது.
ஐயோ அத்தை பார்த்தா கூட பாவமா, இத்தை பார்த்தா பாவமோ வரமாட்டுது. நல்லா துண்ணு போட்டு தூர மாட்டேன். எதிர் திங்ஸ் காட்டுமே இந்த கலத்தை கொஞ்சம் ஆகி பிடிச்சி போறாது. இப்படி இப்படியே அந்த கணிச்சு போரு. அந்த பொண்ணு கம்பல்ல என்ன ஆட்டம் ஆடுதுன்ற இன்னைக்கு?
நான் கூட நவ லட்சமா
என்ன ஆட்டம் ஆடுற இன்னைக்கு? இது வந்து இப்போ வந்து
இப்ப வந்து மேல
ஒரே ஒரு சுத்து சுத்துது, ஒரு டான்ஸ் ஆடி திரும்பி ஒரு சுத்து சுத்து உள்ள ஓடிடுது.
இது மறந்துட்டியே. ஆமா, அதனால இந்த மக்கள் பசி தீர ஏதாவது
அதனால இர ஏதாவதா ஏன்டா இதுக்கு போட்டா நான் என்னடா பண்றது? நான் என்ன வரங்க வரலாம் வாங்கி ஓடுறதுன்னா சத்திரமாயிட்டு. சரிடா, என்னதான் இருந்தாலும் பாவம் பழகுது.
குழந்தைங்க
அத்தை பிரியாணி ஆக்கி போடு அத்தை.
கேட்டியா கேட்டியாடா?
எனக்கு மட்டன் பிரியாணி தான் பிடிக்கும். அத்தை எங்க தம்பிக்கு நான் ஓணுமா?
சிக்கன் ரைஸ் வாங்கம்மா.
என்ன வேண்டாம் செல்லம் என் சேட்டு. அத்தை கோதுமை ரொட்டி சுட்டு போடு அத்தை. டேய், இதுங்களை பார்த்தா வேற பாவமா இருக்குது. நீ என்ன பண்ற? நம்ம அரண்மனை பின்னாடி போ.
ஆ என்னன்னு கேட்கற போறேன்,
என்ன கேக்குது அம்மா? என்ன அவசரம் உனக்கு? என்ன அவசரம்? என்ன அவசரம் உனக்கு?
அதான் அவசரம். வாயில என் கோலை விட்டு ஆட்ட ஆடுங்கடி கொஞ்ச நேரம்.
டேய், பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அரைச்சி கெவுரு மாவுக்குது பாரு, கெவுரு மாவு.
கேழ்வரகு மாவு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சுது.
ஆமா ஆமாண்டா, நல்லா இருக்குது அது.
ஏன்னா ஓத்தா விட்டு குத்தி அந்த கொட்டின பாரு, கையலே வேற அது விட்டு நடக்கு.
இல்லை டேய், நல்லா இருக்குது அது.
ஏய் புழுவும் பூச்சி நெண்ணி கலக்குது அதுல.
சீ, வாய மூடு.
நம்மள சரியா நீ சொல்ற நான் செய்யறோம். சரி எடுத்தாரேன்.
இந்த பார், இஸ்து வச்சு அறுத்துருவேன்.
ம் உனக்கு முன்னாடி டாக்டர் முந்திக்கினாரு சொல்லு நீ.
இங்க பாரு, அங்க போயிட்டு அந்த கெவுரு மாவு எடுத்துட்டு வா, நல்லா இருக்குது.
சரி கெவுரு மாவு எடுத்தாரேன்.
அது மட்டுமா எடுத்துக்கிட்டு அப்படியே இந்த பக்கம் போ. இந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு சட்டி இருக்குதுடா, பழைய சட்டி, நல்லா இருக்குது.
நம்ம கேரோட்டு குழம்பு வைப்போமா அந்த சட்டியா? கேரியல்னு இருக்குமே கேரோட்டு குழம்பு.
ஆ, அது தாண்டி செல்லம் பட்டு
ஏண்டியா அதில் வந்து ஓட்ட ஓட்ட ஆயிரம் சில்லி விழுந்து போச்சு
சீ வாய மூடு. நேரத்து கூட நான் தான் கஞ்சி காசி ஊத்தினேன். என்ன தாண்டா நீ புதுசு புதுசா சொல்ற?
அதுலையா?
போய் எடுத்துட்டு வாடா.
சரி.
எடுத்துட்டு வந்து கூட சாப்பிட்டு போ. போ செல்லம், போ. இங்க வா. ஆச்சா.
ஐயோ கடவுளே, இந்த தேவடியால் அந்த குத்தனம் பண்ணி நானே அடுப்பு மூட்டை வேண்டியதாக்கு. ஐயோ போட்டிங்க கூட சேர்ந்து நம்மள போட்டி ஆக்கிடுவாங்க போல. ஐயோ அம்மா, ஐயோ, அந்த குழந்தைங்க எப்படி சாப்பிடுமோ?
டே போட்டே, நேத்து தாண்டா உடையரோட செஞ்சு புது பானைடா, பார்த்து பத்திரம்டா.
புழு இதுவா?
ஆமா,
இதுல எப்படி கொதிக்க வைப்பாங்கன்னு நீ வேணா பாரு. யாரு வீட்ட நடக்கும் எப்படியா சொல்றா? சோத்துல விஷம் வச்சா கூட வச்சிடுவா. எப்படியா பேசி கேட்டு இந்த டப்பா எடுத்து பேக்கில் வை, பாத்துக்கால தண்ணி வச்சு மொத்தத்துல எடுத்து போலாம்.
எதுக்கு பாத்துடா.
நடிக்க எப்படியா முன்ன பின்ன வச்சிருக்குது.
ஏய்
எந்த பக்கம் பின்ன ஓட்டல் அதுக்கு நான் வைக்க நான் கடையில
நேரா வெயிட்டா, நேரா வெயிட்டா,
அது வைக்கி வைக்கின்னு போச்சு.
நேரடா போட்ட.
அம்மா அம்மா தேவையா
என்னடா?
அடுப்பு மூட்டிட்டேன்.
ஆ
பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவத்த கேழ்வரகு மாவு ஆயிரம் சில்லி விழுந்த பானை எடுத்தாந்து வச்சுட்டேன்.
ஆமா ஆமாண்டா. சரி,
குழந்தைங்க பசுவோடு உக்காந்துக்குது.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
ஒரு பத்து சவுக்கு கட்டடே
தோட்டப்பா கட்டையாலே அடிப்ப உன்னை.
சுப்ராயா,
வாடா பட்டை. டேய் இங்க வா, என்ன எடுக்க போற?
எண்ணெல்லாம் வேணாம், சவுக்கு கட்டை.
ஆ யாரு நீ சம்பாரிச்சியா? நீ எடுத்து வந்து போட்டியா?
நான் இல்லைம்மா,
வாத்தா போட்டாளா, உங்க அப்பா போட்டாளா, உங்க சித்தா போட்டாளா, அவ போட்டாளா, இவ போட்டாளா, இவ போட்டாளா, இவ போட்டாளா? நான் போட்டேன்டா.
யாரும் போ இல்லை. உங்க ஓத்தா போட்டாளா? உங்க ஓத்தா விட்டதா எத்தாந்தா உங்க அண்ணன் டீ ஷர்ட் கொட்டினானா விதியில் அது தேவையா
ஆமா நான் போட்டேன்டா. யாருக்கு விதி இல்ல?
அப்படின்னு கேட்பாங்க. நான் அது மாதிரி கேட்டு ஐயோ சோத்துல விஷம் வச்சிட போறேன் அது முன்ன கேட்பேனா நான்?
கேப்பாளுங்கோ, எவெல்லாம் கேட்க சொல்ல பாப்போம்.
சரி வீடு வீட்டுக்கார வர வரைக்கும்
டேய், நாளைக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் கட்சி ஆச்சுன்னா நான் எங்க போறது?
ம் எங்கன்னா ஊர் மேலே போறது
எங்கடா போறது? ம் அதே தொழில் எனக்கு.
பின்ன எடுத்தாரா
டேய் ஏதாச்சும் வாழ மாட்டேன் கீழே மாட்டேன் கிடக்கும் போது போடு.
வாழ மட்டை
ஆமாண்டா போடா.
போற இறை தேவையா? ஐயோ வாயை காட்டுறாரு.
அம்மா மாரியாத்தா தாயே, நீ கோயில் உள்ள உக்காந்துங்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏறி வேலைக்கு பூட்டியோ, யாரு வீட்டை நடக்க இது மாதிரி கொடுமை. ஆயிரம் சில்லி விழுந்த பானை கொடுத்துக்கிற. பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அரைச்ச கேழ்வரகு மாவு கொடுத்துருக்குற. பச்சை வாழை மட்டும் கொடுத்துக்கிறாளே. தேவடியா எப்படி எரியுங்க?
ஏன்டா பொட்ட
தேவடியா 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 தேவடியா.
பொட்ட பொட்டை பொட்டை ஏன்டா பொட்டை ஒன்னே ஒண்ணு கேக்குற பதில் சொல்லு. ஏன்டா அவளுக்கு அப்போ போனா அவளுக்கு இப்ப வரையும் சப்போர்ட் பண்றியே, உனக்கு அவளுக்கு என்ன கனெக்ஷன்? அவளை வச்சிருக்கிறியா?
ஐயோ அம்மா, அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லாதம்மா, நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
என்னடா ஏன்டா
சப்ப
அப்ப என்ன வச்சுக்கிறியா? என்ன வச்சுக்கிறியாடா?
என்ன பூச்சி நடக்கிற?
சரி சரி பத்த வைக்க சொல்லு.
இருவா என்னடா மூட்டி வத்தி போட்டு பாப்பா
டே பத்து படி எத்தனாங்க யாருன்னா? டே குச்சி வச்சிருந்தா கொடுங்களா குச்சிய.
பனியில எல்லாரும் மக்கி போயிருக்குதுங்க. வா,
அத்தை, எங்க தம்பி குச்சிக்குது அத்தை, வத்தி குச்சி.
என்ன குச்சிப்பா வச்சுக்கிறியா?
இந்த வயசுல பீடு முடியுதாதியா?
இல்ல தடி தான் வச்சுக்கிட்டு பார்த்தா தடி தடி வச்சுக்கிது.
அம்மா வா.
என்னடா
இந்த வீட்டுல பிறந்த பெண்ணு யாரு?
அவதான்
இந்த வீட்டுல விளக்கு விளக்கு ஏத்த வந்த பொண்ணு யாரு?
நான் தான்டா.
நீ ஏத்தி தான் அம்மா திக்கு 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 தீ எரியுது. அதனால பத்த வை இந்த வாழைப்பழம்.
நானா நானாடா?
உன் பத்தினி தினத்துல சென்னா வரத்துல நீங்க தான் பார்க்கணும்.
ஏன் அவ பத்த வச்சு ஆவாதா?
அது பிறந்த பொண்ணு பத்த வைக்க கூடாது. செல்வன் அங்க போயிட்டேன்டி. வா, அப்படியே
பள்ளி பள்ளி எடுக்குது.
வா.
ஏய் புது தையல்டா. சரி நான் பத்த வைக்கணுமா? அம்மா நான் யாரு? அம்மா ராசாத்தி ஐகோட்டு பாப்பாத்தி. நான் பத்த வச்சா எரியாதா என்ன?
இன்னைக்கு ஆக்க போறா பாரு சோத்த, வேலைன்னா திருப்ப போறா பாரு சோ.
டேய் நான் பத்த வைக்கிறேன்டா. எப்படி தெரியுமா?
தபரு தபரு ஒரு அடுப்பு தொட்டு கும்பிட்டு இப்படி மூத்திரமா போயிடுவாங்க. இப்படி குனியணும். இப்படி நல்லா இன்னும் கொஞ்சம்
அத்தை ஊத்து அத்தை, ஊத்து அத்தை, ஊத்து தண்ணி ஊத்து அத்தை.
என்னத்தா அது வேற எதாவது ஊத்துவாங்க போ. டேய் எப்படி
நல்லா இப்படி இப்படி வைக்கணும். ஆ, அப்பதான் அடுப்புக்கு மரியாதையா இருக்கும். இப்போ தொட்டு கும்பிட்றியா அடுப்பை? தேவடியா தேவடியா தொட்டு கும்பிட்றியா அடுப்ப?
அப்படி போ.
என்ன வம்பாக்குது எனக்கு.
டேய், இதை எப்படி நான் பத்த வைக்கணும்? காடாத்தி கல்லடுப்பு,
கருமதி இந்த அடுப்பி காடாத்தி கல்லடுப்பி, காடாத்தி கல்லடுப்பி, கருமதி இந்த அடுப்பி காடாத்தி கல்லடுப்பி, கடிய கடிய ஊதிய கடுகுது எண்ணிடுப்பி காடாத்தி கல்லடுப்பி.
கருமாதி காடாத்தி கல்லடுப்பு.
ஆ கசம் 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 டேய் கசம்.
என்னடா
ஊதுதியா
அது டெலிட் பண்ணிடுறேண்ணா, டெலிட் பண்ணக்கூடாது.
அத்தை, ஏய், அத்தை
இல்லை, இப்போ எப்படியும் திரும்ப வீடியோ எடுக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் பத்தாதுல்ல. இப்போ இந்த இதுலேயும் ஃபுல்லாகிடுச்சு. ஏழு ஜிபி தான் ஃப்ரீ ஆகுது இப்போ இதுலேயும்.
போராட்டம்.
டேய், என்னடா எரிய மாட்டுது? சீ, நான் பத்த வைக்கல, அவளே பத்த வைக்க சொல்றேன்.
ஓகே, போனா நான் தேவடியா பத்த வைக்கிறேன்.